Chutney அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விஜயின் தவெகவில் சேர்ந்தது தவறான முடிவு என்று தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
வந்து BJP யோட பி டீம் அவர் வந்து போய் ஜாயின் பண்ணிருக்காரு. ஏதோ அசைன்மெண்ட் BJP கொடுத்துருக்காங்க, அதனாலதான் போய் அங்க ஜாயின் பண்ணிருக்காருன்னு பேட்டி கொடுக்குறாரு. அந்த
மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்ன கருத்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும், எந்த விதத்தில் பொருத்தமாக இருக்கும்னு நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். மதிப்புக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களை சந்தித்து விட்டு தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தவாக்கேவில் போய் சேர்ந்திருக்கார். தவாக்கேவில் போய் சேர்ந்திருக்கார். தாவே கா போய் சேர்ந்திருக்கார். அப்போ யாருடைய யார் அனுப்பிவிட்டாங்க? முதலமைச்சர் சொல்லி மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்கள் பார்த்து அவர்கள் தாவேக்கால் போய் சந்திச்சிருக்காங்க. அப்போ அதில் சொல்கிறது, அமைச்சர் சொல்வது எந்த வகையில் பொருத்தமாக இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து.
சேகர் பாபு சந்திக்கவே இல்லை, அதுக்கு போட்டோ எதுவும் ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறாரு அவர் திருப்பி மீண்டும் கேட்கும்போது.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நானே சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியல. அதனால் இதை சொல்லக்கூடிய விதத்தில் நான் சொல்கிறேன்.
செங்கோட்டையன் செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு போனதுனால BJP இவங்க வந்து வாக்குகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்காங்க. அவரும் ஐம்பது காலம் கொங்கு பெல்ட்டில் அவரும் ஒரு முன்னணி தலைவராக இருக்காரு. அப்படிங்கும்போது கூட்டணிக்குள்ள வந்து வாக்குகள் குறைவதற்கான
மதிப்புக்குரிய செங்கோட்டையன் அண்ணன் அண்ணனை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய தலைவர், மாற்று கருத்து இல்லை. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால்தான் அந்த மரியாதை எல்லாமே இருக்கும். ஆக எழுபத்தி ஏழுலேருந்து எம்எல்ஏ, அமைச்சர் போன்ற பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்கிறார். நாங்கள் எல்லோரும் அவரை ஏற்கனவே மதிப்போம், இந்நாளைக்கும் மதிக்கத்தான் செய்வோம். அப்படிப்பட்ட நல்ல தலைவர்.
செங்கோட்டையன் வந்து தவெக சேர்ந்ததுக்கு அப்புறம் தூய ஆட்சியை வந்து அவன் விஜய் வந்து அமைப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
வந்து
ஏற்கனவே மூன்று முறை அமைச்சராக இருந்திருக்காரு. அப்ப ஏற்கனவே அவருக்கு அந்த ஃபீல் ஆகலையா? இப்ப இப்ப மட்டும் புதுசா அவருக்கு எப்படி ஒரு பேச தோணுது?
இல்லை, அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து மக்கள் வந்து விஜய் தான் விரும்புறாங்க, விஜய் தான் ஆட்சி அமைப்பான்ற மாதிரி பேசிட்டாரு நைட்டு
ஆண்ட கட்சிகளே திரும்ப வரக்கூடாது, புதிய கட்சி வர்றதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்துவாங்க மக்கள் அப்படின்னு.
அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
ஆண்ட கட்சியில தானே அண்ணன் அமைச்சராக இருந்தார் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்.
இல்ல ஏற்கனவே தூய்
ஆண்ட கட்சியில தானே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆண்ட கட்சியில தானே மாவட்ட செயலாளராக, அமைப்பு செயலாளராக, துணை பொதுச் செயலாளராக இருந்தது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். ஆண்ட கட்சியில் இருந்துட்டு இப்பொழுது அது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த வகையில் அது நியாயமாக இருக்கும்?
செங்கோட்டையன் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிர்மலா ராமன் எல்லாரையும் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ வந்து இப்போ வந்து இவங்க ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாமே பாஜக கூட்டணியில இருந்து பாஜகவோட பாஜக அதிமுகவோட கூட்டணி அமைச்சர்களாக வெளில வந்தாங்க. செங்கோட்டையன் வந்து அந்த நேரத்தில் அந்த BJP யோட அமைச்சர்களோட என்ன பேசுறாரு, அதை போல அதோட அவரோட முடிவை மாற்றிக்கிட்டு இப்போ தவெக வந்து சேர்ந்திருக்காரு. ஆஹ் அமித்ஷாவோட ஆஹ் நிர்மலா சீதாராமன் மேடத்தோட செங்கோட்டையன் எந்த மாதிரி பேச்சுவார்த்தையை நடத்துறாரு?
நல்ல கேள்வி கேட்குறீங்க.
நல்லா போகிறார்.
அண்ணன் செங்கோட்டையன் என்ன தெரியுமா சொன்னாங்க? பாரதிய ஜனதா அழைத்தது அப்படின்னாங்க, சந்தித்து பேசினேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொன்னாங்க நீங்களே சொல்லுங்களேன். நான் யாரையும் சந்திக்கவில்லை, பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. இதன் பிறகு அண்ணன் செங்கோட்டையன்கிட்ட தான் நீங்கள் அந்த விளக்கத்தை கேட்கணும். அண்ணன் செங்கோட்டையனை பா அண்ணனை பார்க்கும்போது, அண்ணா நீங்கள் என்ன உங்களை பார்க்கல பேசலைன்னு சொன்னீங்களே, பார்த்தையும் பேசணும்னு சொன்னீங்களே.
அது இல்ல, அது வந்து ரெண்டாவது செகண்ட் டைம் போகும்போது, ஃபர்ஸ்ட் டைம் வந்து உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு.
அனுமதிக்கவே இல்லைன்ற மாதிரி ஒரு கருத்து. நிர்மலா சீதாராமன் தான் சந்திச்சு அமித்ஷா
அதெல்லாம் வந்து போட்டோஸ்லாம்
இல்லை இல்லை
சந்திக்கவே இல்லைன்ற மாதிரி சொன்னாரு.
ரிலீஸ் ஆனது.
கரெக்டு. நான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. நீங்கள் அவங்க சொன்னதை கேட்குறீங்க. முதல்ல அப்படி சொன்னாங்க, இப்போ மாற்றி சொல்கிறாங்களே, நம்ம அதை எப்படி எதை எடுத்துக்கிறது? நம்ம ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தால் நம்ம அதுக்கு பதில் சொல்லலாம். ஒரு ஒரு செய்தியும் சொல்லிட்டு அதுக்கு மறுப்பும் செய்தி சொல்லும்போது எந்த செய்தியை உண்மையாக எடுத்து சொல்கிறதுங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
இப்போ டிடிவியும்
இல்ல சார், அவரோட பேச்சுக்கள் இப்ப எந்த விதத்துல சரியா இப்ப இப்ப இருக்குன்னு தான் கேக்குறாங்க. ஏற்கனவே வந்து தூய ஆட்சி வந்து புதுசா அமைக்க போறோம்னு சொல்றாரு. ஏற்கனவே அவர் இருந்திருக்காரு.
சரி,
அவர் வந்து இப்ப என்ன நிலைப்பாடுல ஏற்கனவே இருந்திருக்காரு. அவரு இப்ப இப்ப போயிருக்கிறதா சரியா இருக்குமா அவருக்கு?
அப்போ ஜெயலலிதா ஆட்சி தூய்மை இல்லையான்ற ஏற்கனவே ஏற்கனவே கேள்வி கேட்டிருக்காங்க.
என்னை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையில் கட்சியினுடைய கருத்து கிடையாது. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எடுத்த முடிவு என்பது தவறான முடிவு.
இந்த தமிழகத்துல வந்து பெண்களுக்கு
தமிழக சார், தமிழகத்துல வந்து எடப்பாடி தலைமை தான் முக்கியமான கூட்டணி தலைவர், உங்க க- கட்சியோட கூட்டணி தலைவர்.
இருபத்தாறு இருபத்தாறு எலெக்ஷன்ல
ஆமாம் ஆமாம்,
அப்படி இருக்கையில ஏற்கனவே வந்து விஜய் என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னா, திமுக வெர்சஸ் தவெக தான் போட்டி அப்படின்னு சொல்லி இருக்க நிலைமையில இப்ப செங்கோட்டையன் வந்து இதுல சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து ஆஹ் இதை வந்து ஒரு உறுதிப்படுத்துறாங்களா? அதிமுக வந்து மூணாவது இடத்துக்கு கொண்டு வரதுக்கான இதை முயற்சியில் இருக்கிறாங்களான்னு.
நிச்சயமாக அதிமுக பாரதிய ஜனதா கட்சி வந்து முதல் இடத்திற்கு வரும், அது எந்த விதமான சந்தேகம் இல்லை.
TamilNadu சபாநாயகர் அப்பாவை வந்து கருத்து சொல்றாரு, ஆளுநர் தான் தீவிரவாதி அப்படின்னு சொல்றாரு.
அதாவது மதிப்புக்குரிய மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் அப்படி நிச்சயமாக சொல்லியிருக்கக்கூடாது. கவர்னரும் ஒரு கான்ஸ்டியூஷன், மாண்புமிகு ஸ்பீக்கர் அவர்களும் ஒரு கான்ஸ்டியூஷன். ஏதோ சாதாரண ஒரு மனிதரை போல சபாநாயகர் பேசியிருப்பது என்பது அது வருந்தத்தக்கது.
சார்
சார், அதிமுக நிர்வாகிகள் தொடர்ந்து வெளியேறுவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணியிடையே ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா?
எப்படிங்க?
அதிமுக நிர்வாகிகள் தொடர்ந்து அதிருப்தி அதிருப்திகரமாக வெளியேறுவது வந்து அதிமுக பாஜக கூட்டணியிடையே ஒரு பின்னடைவு ஏற்படுத்துமா?
நான் இப்போ உங்களுக்கு அதிமுக வரலாறு சொன்னேன். எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு, எண்பது, பிறகு எண்பத்தி நாலு புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய மறைவு, அம்மாவுடைய மறைவு, எல்லா காலகட்டத்திலும் ஒரு ஷேக் இருக்கும். அண்ணா ஒரு ஷேக் பண்ணி தான் அது மீண்டும் வரும். அப்படியான ஒரு காலகட்டம் இப்போ மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும்.
இல்லை, இன்னைக்கு இருக்க களம் வேற மாதிரி இல்லை சார்.
அப்போ அப்படி தான் இருந்துச்சு.
அன்னைக்கு திமுக அதிமுக தான் இருந்துச்சு. இன்னைக்கு கேம்பஸ் வந்து அப்படி.
நீங்கள் அப்போ இல்லை, இப்போ நீங்கள் இருபது வருஷத்துக்கு முந்தி நீங்கள் அப்போ இல்லை, அப்போ உள்ள காலம் அப்படி. இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு இருக்கும், அவ்வளோதான், நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். பிறகு நீ அதை பற்றி உங்களுக்கு தெரியாது. அந்த
திமுக வந்து தொடர்ந்து என்ன பண்றீங்க, நீங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா தமிழக மாநிலம் தான் முதல் மாநிலமாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், மற்ற மாநிலத்தை போய் ஒப்பிட்டு போறோம், குஜராத் எல்லாம் சுத்தி காட்டுவாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ நாம் வந்து நீங்கள் வந்து குஜராத்துக்கு முதலமைச்சர் கிடையாது, நீங்கள் ஆல் இண்டியா பிரைம் மினிஸ்டரும் கிடையாது. தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அங்கே என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் அங்கே என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறதுல நான் அப்படியே சொல்ல, அந்த க கருத்தில் சொல்ல, முதலமைச்சர் அதை பற்றி அக்க அக்கறைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மக்கள் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. எனக்கும் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் தான், உங்களுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான், அவர்கள் தான். நீங்கள் உங்களுடைய கடமையை என்ன செஞ்சுருக்கீங்க? காவல்துறையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுருக்கீங்களா? இல்லை. கஞ்சா போதைப் பொருள் எங்கே இருக்குது? எல்லா இடத்துலையும் கிடைக்குது. பெத்தமைட்டின் பெத்த பெத்தமைட்டின் பெத்தடின்னு தான் வந்து கேட்டேன், பெத்தமைட்டின் ஒரு துணி வச்சு மோந்து பார்க்கறதுங்கிறாங்க, புகை பிடிக்கிறதுங்கிறாங்க, என்னதுன்னு தெரியல இப்போ. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கொலைகளுமே கஞ்சா போட்டுட்டு தான் பண்ணுறாங்க. நான் அது உண்மையிலே நான் அரசியல் குற்றச்சாட்டு சொல்லணுங்கிற நோக்கத்தில் இல்லை. பொதுவாகவே இப்போ நடக்கக்கூடிய கொலைகள் அரசாங்கத்தை எல்லாம் விட்டுரும். இப்போ வந்து நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாமே போதையின் காரணம் காரணமாக தான். கஞ்சா போட்டுட்டு போய் தான் கோயம்புத்தூரில் அந்த மூணு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை ரேப் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட டிவியில் பார்த்தேன், ஒரு பெண் நேற்றுக்கு ஒரு பெண் வந்து அவங்க ஏதோ லவ் பண்ணி ஏற்பாடு அருவாளை வச்சு வெட்டியிருக்காங்க.
ஆசிரியர் ஆசிரியர்.
இது வந்து இப்போ நான் இப்போ நிச்சயமாக நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், திமுக அரசு நான் குறை சொல்லலை. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற கொலைகள் எல்லாத்துக்குமே காரணம் கஞ்சா.